நிறைய பக்கோடா சாப்பிட்ருப்போம். இப்போது பட்டணம் பக்கோடா செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரே ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நெய் இருந்தாலும் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி பட்டர் அது மாதிரி இருந்தால் கூட ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். இது நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். கையிலையும் தேய்க்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி விஸ்க் இருந்தால் விஸ்கு வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. சோடாவும் நெய்யும் போட்டு நான் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு போட்டுக்கோங்க. அதே கப்பில் ஒரு அரைக்கு கீழே அரிசி மாவு போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நான் பெருங்காய தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெருங்காய பவுடர் இருந்தாலும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு உரலில் ஒரு பெரிய வெங்காயம் போட்டுருக்கேன். பூண்டு தோலோட ஒரு அஞ்சு பல், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா அதையும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இடித்து நைஸாக இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டுமா இருந்தால் பரவாயில்ல. இதை நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை நல்லா கலந்துட்டு இதையும் போட்டு கலந்துக்கலாம். மாவை நல்லா கலந்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம அந்த வெங்காயத்துலலாம் தண்ணி இருக்கிறதால தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேராக கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா பிடிக்க வரணும் மாவு. இப்படி உதுத்திங்கன்னா உதுத்த வரணும். இந்த மாதிரி தான் பக்குவம். இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த விழுதை போட்டுக்கலாம். நசுக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? நசுக்கி எடுத்து வச்சு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் நறுக்கி போட்டு மிக்சியில் அரைச்சி போடுறத விட இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு இதில் இந்த ஈரத்தன்மை வெங்காயத்துலேயே இருக்கிறதால நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். ரொம்ப அழுத்தி பிசையாமல் சும்மா லைட்டாக இந்த மாதிரி மேலாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் உருட்டினீங்கன்னா உங்களுக்கு உருட்டை வரும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. ஒன்று சேர பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது நீங்கள் உருட்டி பார்த்தீங்கனாலே உருட்டை வரும். பாருங்கள், இந்த வெங்க வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே உங்களுக்கு நிறைய வந்துச்சு. நம்ம தண்ணியே விடலை அதில். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. வெங்காயம்லாம் நீட்டின்னு இருந்தால் இந்த மாதிரி அமுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈவனாக இருக்கும்.
பிசைஞ்ச மாவை இந்த மாதிரி குட்டி குட்டி உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் நல்லா மிதமான சூட்டில் இருக்குது. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பாலை எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் காய விட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். இது வந்து மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ள சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் வருது இல்லையா? எல்லாமே இந்த மாதிரி வரணும். அப்போ தான் உள்ளே நல்லா வேகும், நல்ல வாசனையாக இருக்கும். என் பூண்டு மிளகாய் எல்லாம் நம்ம இடித்து போட்டுருக்கிறதால இடித்து போட்டாலே அது மணமே ரொம்ப தனியாக இருக்கும். பாருங்கள், ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பட்டணம் போட்டால் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கையில் உடச்சிங்கனாலே அப்படியே வரும். உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நம்ம டீ கடையிலலாம் கூட இதை விற்பாங்க. அதனால் நீங்கள் இதில் கீரையெல்லாம் போட்டு கூட பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.